ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. பகவானுடைய சிருஷ்டியில பக்த கோடிகளுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான தேவைகள், பலவிதமான பிரார்த்தனைகள், இவைகளுக்கு பகவான் பிரத்யக்ஷமாக அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கின்றார். ஆனாலும் எந்தெந்த விதமான பிரார்த்தனைகளுக்கு எந்தெந்த தினத்தில் நாம் பிரார்த்திக்கும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணையை நாம் பிரத்யக்ஷமாக பெற முடியும் என்பதற்கு பெரியோர்கள் பலவிதமான திவ்ய தினங்களை வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல குழந்தைகளாக இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள், பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகள், பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் இறைவனது தனிப்பெரும் கருணை அப்படிங்கிறது பிரத்யக்ஷமா தேவைப்படுறது. ஆன்மீக ரீதியாக அமையக்கூடிய தினங்களுக்கும் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கும் கோச்சார கிரக அமைப்புகளுக்கும் அபரிமிதமான தொடர்புகள் காணப்படுறது. ஒரு குழந்தைக்கு பேச்சு வரல அப்படின்னா நம்ம பேச்சு குழந்தைக்கு வரல அப்படின்னு விட முடியுமா? உடனே பலவிதமான மருத்துவர்களை போய் பார்க்குறோம், பலவிதமான ஜோதிடர்களை போய் பார்க்குறோம், பலவிதமான ஆலயங்களுக்கு போய் தரிசனம் பண்றோம். இதுல புராணங்கள்லையும் வரலாறுகள்லையும் ஆய்வு செய்யும் பொழுது பலவிதமான சான்றுகள் காணப்படுறது. அந்த சான்றுகளை அடிப்படையாக கொண்டு தீர்வுகளை நாம் சிந்திக்கின்றோம். குமரகுருபர சுவாமிகள் ஐந்து வயது வரைக்கும் பேச்சு வராமல் தவித்துக் கொண்டிருந்தார். பெற்றோர்கள் செல்லாத ஆலயங்கள் கிடையாது. அவ்வாறு ஒவ்வொரு ஆலயமாக சென்று வரும் பொழுது திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது முருகப்பெருமானே கருவறையிலிருந்து வந்து அந்த குழந்தைக்கு பஞ்சாமிரதத்தை ஊட்டி உடனடியாக அந்த குழந்தை கந்தர்கலி வெண்பா என்ற பாடலை பாடுறது. அப்ப கந்தர்கலி வெண்பா பாடும் பொழுது பள்ளிக்கு செல்லாத குழந்தை, தமிழ் இலக்கணங்களை பயிலாத குழந்தை, முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே கந்தர்கலி வெண்பா என்ற பாடலை சரளமாக பாடுகின்றது என்றால், அப்ப முருகப்பெருமானது தனிப்பெரும் கருணையும் குமரகுரு சுவாமிகளுக்கு ஜோதிட ரீதியாக வாக்குஸ்தானத்தில் கிடைக்கக்கூடிய அருளையும் நாம் சிந்திக்க முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே இரண்டாவது ஸ்தானத்திற்கு வாக்குஸ்தானம் என்று பெயர். அப்ப பேச்சு வன்மை சிறப்பதற்கும் கவிகள் பாடுவதற்கும் இறைவனது தனிப்பெரும் கருணை அபரிமிதமான ஆற்றலை வழங்கி இருக்கின்றது. அப்ப இறைவனது பிரார்த்தனை என்பது நமது தேவைகளை, நமது பிரார்த்தனைகளை நிச்சயமாக வெற்றியடைய செய்கின்றது என்பதை நாம் சிந்திக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கின்றது, பேச்சு சரியில்லை என்பதனால் பெற்றோர்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள், பிரார்த்திக்கின்றார்கள், வெற்றி பெறுகின்றார்கள். அதே போல ஒரு மாணவனுக்கு கல்வியில் ஆர்வம் சரியில்லை என்பதனாலோ, ஜனனகால ஜாதகத்தில் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கவில்லை என்பதனாலோ அந்த குழந்தையை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் இருப்பதில்லை. அந்த குழந்தையை படிக்க வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், படிப்பு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பிரார்த்தித்து செயல்படுத்தி படிக்க வைக்கிறார்கள். இவ்வாறு பக்த கொடிகளுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும், எந்த விதமான தேவைகளாக இருந்தாலும் உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை நாம் தேர்ந்தெடுத்து பின்பற்றி வெற்றியை பெறுகின்றோம். அந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரார்த்தனை, முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது, பிள்ளை செல்வம் வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. சில சமயங்கள்ல சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பிள்ளை பேரை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கு அரசாங்கமே பலவிதமான முயற்சிகளை எடுத்த காலம் ஒரு காலம். ஆனால் இந்த காலகட்டங்கள்ல பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. மருத்துவ ரீதியாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பலவிதமான மருத்துவ முயற்சிகளை மேற்கொண்டு பிள்ளைப்பேருக்காக தம்பதிகள் தபஸ் இருப்பதை பார்த்திருக்கின்றோம். பலவிதமான மருத்துவ விஞ்ஞான ரீதியாக அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை நாம் பார்த்து வருகிறோம், கேட்டு வருகின்றோம். ஜோதிட ரீதியாக குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம் என்று குரு பகவானுக்கு பெயர்.
ஒன்பது கிரகங்கள்ல புத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவானுடைய சாநித்தியம் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு பிள்ளை பேறு சித்திக்கின்றது என்பதை ஜோதிட சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அந்த வகையில குரு பகவான் சொட்சேத்திர பலம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பை சொட்சேத்திர பலம் என்றும் ஆட்சி பலம் என்றும் ஜோதிட சாஸ்திரங்கள் வர்ணிக்கின்றன. அதை போல கடக ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை குரு பகவான் உச்சபலம் பெறுகின்றார் என்பதையும் ஜோதிட சாஸ்திரங்கள் வர்ணிக்கின்றன. லக்னம் முதல் ஐந்தாவது ஸ்தானத்திற்கு புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று பெயர்கள் காணப்படுகின்றது. அப்ப பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தான பாதகம் பெற்றாலோ அசுப கிரகங்களுடைய பார்வை பெற்றாலோ அந்த தம்பதிகளுக்கு பிள்ளை பேரில் தாமதம் ஏற்படுவதை ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவ்வாறாக மருத்துவ ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் பாரம்பரிய ரீதியாகவும் பலவிதமான ஆய்வுகளை செய்து பிள்ளைப்பேரை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பலவிதமான பக்த கொடிகள் பிரார்த்தித்து முயற்சித்து வருகிறார்கள். அவ்வாறாக பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய அபூர்வமான பலவிதமான விரத தினங்கள் காணப்படுகின்றது. கந்த சஷ்டி விரதம் இருப்பது, சுக்லபக்ஷ சஷ்டி விரதம் இருப்பது, கோகுலாஷ்டமி விரதம் இருப்பது போன்ற விரதங்கள் அபரிமிதமான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுகின்றது. அந்த விதத்தில பிரதி வருடம் ஆவணி மாதம் கிருஷ்ண பக்ஷம் வரக்கூடிய அஷ்டமியை கோகுலாஷ்டமி என்று அழைக்கின்றோம். இந்த கோகுலாஷ்டமி என்று சொல்லக்கூடிய தினத்தில கிருஷ்ண பரமாத்மா இந்த பூலோகத்தில அவதரித்த தினம். கிருஷ்ண பரமாத்மா இந்த பூலோகத்தில் அவதரித்த தினத்தை பக்த கொடிகள் அனைவருமே எப்படி கொண்டாடினால் எப்படி வெற்றியை பெற முடியும் என்று சூக்ஷ்மங்களை பெரியோர்கள், மகான்கள், சித்தர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த விதத்தில பிரதி வருடம் பாரம்பரியமாக நமது குருநாதருடைய அனுகிரகத்தோடு ஒவ்வொரு கோகுலாஷ்டமியிலும் பக்தர்களுக்கு நவநீதம் என்று சொல்லக்கூடிய திரவியத்தை வழங்கி வருகின்றோம். அதோடு கிருஷ்ண பரமாத்மாவினுடைய திரு உருவத்தையும் வழங்கி வருகின்றோம். சூக்ஷ்மமான சில திரவியங்களையும் வழங்கி வருகின்றோம். அந்த விதத்தில ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய கோகுலாஷ்டமியில அருமையான மூல மந்திர ஹோமங்கள். கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த இடத்திலிருந்தேயே கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருவுருவை அழைத்து வந்திருக்கின்றோம். அந்த திருவுருவை நாம் அபரிமிதமான பிரார்த்தனைகளோடு பூஜிக்கக்கூடிய அமைப்பை மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் சன்னதியில ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இதை நம்மோடு பயணிக்கக்கூடிய பக்த கொடிகள் பிரத்யட்சமாக உணர்வார்கள். அனைத்து பக்த கொடிகளுக்குமே இந்த நவநீத அருள் பிரசாதத்தை இலவசமாக வழங்கி வருகின்றோம். நமது சன்னதிக்கு வந்து நவநீதத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தனிப்பெரும் கருணை, மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய தனிப்பெரும் கருணை, குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை, இவைகளினால் அவர்களது இல்லத்தில் மழலை ஒலி கேட்பதை நாம் பிரத்யட்சமாக சிந்தித்து வருகின்றோம். அந்த விதத்தில பிரதி வருஷம் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் சன்னதியில தான கோபால கிருஷ்ண ஹோமம் நடைபெறது. அந்த ஹோமம் நிறைவுல சேஷ நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணையை பக்த கொடிகளுக்கு வழங்கி வருகின்றோம். அந்த நவநீதத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவரது இல்லத்திலும் மழலை ஒலி கேட்பதையும் பிரத்யட்சமாக உணர்கின்றோம். ஆகையினால் கோகுலாஷ்டமி தினத்திலே பிள்ளைப்பேறு வேண்டி தவசிருக்கக்கூடிய தம்பதிகள் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு அனுகிரகபத கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளை பெற்று உங்களது இல்லங்களில் குழந்தை ஒளி கேட்பதற்கு இந்த பிரார்த்தனை தினத்தை அனைத்து பக்த கொடிகளும் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். பிரதான சங்கல்பத்திற்கு என்று ஒரு தொகையை நிர்ணயித்திருக்கின்றோம். அந்த தொகையையும் நீங்கள் அனுப்பி வைத்து சந்தான கோபாலருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று உங்களது இல்லங்களில் மழலை ஒலி கேட்பதற்கு அனைத்து பக்த கொடிகளும் பிரார்த்திக்கக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினம் கோகுலாஷ்டமி தினம். அந்த தினத்தில் குருவருளையும் திருவருளையும் பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். கோகுலாஷ்டமி தினமானது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வருகின்றது. மாலை நேரத்திலே சுமார் நான்கு மணிக்கு மேல் ஹோம பூஜைகள் ஆரம்பித்து இரவு சுமார் எட்டு மணி அளவிலே அருள் பிரசாதம் வழங்கக்கூடும். அன்றைய தினத்திலே விசேஷமான ஹோமங்கள், வேதிகா பூஜைகள், ஷண்ணவதி திரவிய ஹோமங்கள் இவைகளோடு சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு விசேஷ அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் நிறைவு பெற்று நவநீத பிரசாதமும் அருள் பிரசாதமும் வழங்கப்படும். பக்த கோடிகள் அனைவரும் பூஜைகளில் கலந்து கொண்டு பங்கு பெற்று இறை அருளை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள்.
புதுவை ஸ்ரீ பைரவர் சக்தி பீடத்தில் பிரதி தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்பிறை அஷ்டமி தினங்களில் மாலை நான்கு மணிக்கு bhairav guruji நடத்தும் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவ சர்வ காரிய சித்தி மகாயாகம். இந்த யாக பூஜையில் பங்கு பெற்றுக்கொள்ளும் பொழுது நினைத்தது நடக்கும், கேட்ட வரம் கிடைக்கும். மேலும் ஹோம பூஜையில் வைத்து பூஜை செய்த பைரவருடைய ரக்ஷை, பைரவருடைய நாணயம், ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய சக்கரம் ஆகியவை பக்தர்களுக்கு வழங்கி வருகின்றோம். மேலும் விவரங்களுக்கு eight three triple zero five double four double nine. அனைவரும் வருக, பைரவர் திருவருள் பெறுக. அனுமதி இலவசம்.